Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான பரங்கிக்காய் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இதை பூசணிக்காய் தான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒரு சிம்பிளான முறையில ரொம்ப டேஸ்டியான இந்த பூசணிக்காய் ரெசிபி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். பாருங்க, இந்த அளவுக்கு நான் வந்து 1 கிலோ அளவுக்கு பூசணிக்காய் எடுத்து வச்சிருக்கேன். இது சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி நான் எடுத்துட்டு வந்துட்டு போறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, இது போல சின்ன சின்ன பீஸுகளை நம்ம ஃபர்ஸ்ட் கட் பண்ணி வச்சுக்கணும். அதில் இருக்கிற விதையெல்லாம் இது போல ரிமூவ் பண்ணிடுங்க. இது போல குட்டி குட்டி பீஸுகளை கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டீங்களா சீக்கிரமாவே வெந்து வந்துடும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இதே போல எல்லா பீஸுகளையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் 1 கிலோ அளவுக்கு பூசணிக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு 1/4 கிலோ அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து இது போல நல்லா வறுத்துட்டு மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. உங்களுக்கு வேர்க்கடலையோட மசாலா நிறைய வேணும்னா 1/4 கிலோ அளவுக்கு எடுத்துக்குங்க. இல்லை குறைவான அளவே போதும்னு நினைச்சிங்களன்னா 200 கிராம் அளவுக்கு எடுத்துக்குங்க, கரெக்டாக இருக்கும். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். அது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நீல வாக்கில் அரிஞ்சு வச்சிருக்கேங்க. வெள்ளைப்பூண்டு ஒரு 10 வெள்ளைப்பூண்டு வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதையும் வந்து கொர கொரப்பா தனித்தனியா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இப்போ வந்து நான் வானொலியில சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி அகலமான பாத்திரம் எடுத்துக்குங்க. அப்பதான் வந்து கிளறி விடுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமான தண்ணி வேண்டாம். 1 டம்ளர் அளவுக்கு நீங்க தண்ணி சேர்த்துக்குங்க. ஏன்னா வந்து அந்த பூசணிக்காயிலிருந்தே தண்ணி வந்து பிரிஞ்சு வரும். அதனால ஓரளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 1 டம்ளர் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு மூடி போட்டு மீடியமான ஃபிளேம்ல வந்து வச்சுக்கோங்க. இடையிடையே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்பதான் அடி பிடிக்காம வரும். பிறகு வந்து நம்ம மசாலா சேர்த்து கிளறி கொடுத்துக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட்லயே வந்து மிளகாய் தூளை நம்ம சேர்த்துட்டோம்னா அது கீழே வந்து அடி பிடிச்சிடும். அதனால வந்து வெறுமனா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு மூடி போட்டு மீடியமான ஃபிளேம் மேல வச்சு அடிக்கடி வந்து நம்ம கிளறி கொடுத்துக்கணும். பாருங்க, இப்போ வந்து நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். இந்த தண்ணி எல்லாம் வந்து ஒரு அளவுக்கு அப்சர்வ் பண்ணிட்டு நல்லாவே இந்த பூசணிக்காய் வெந்து வந்துடுச்சுங்க. பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அதிகமா நீங்க சேர்த்துறாதீங்க, பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். நான் இல்லைன்னா அதிகமா போயிடுச்சுன்னா சாப்பிட முடியாம போயிடும். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா இந்த பூசணிக்காய்க்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்க போறோம். குழம்பு மிளகாய் தூள் தாங்க சேர்க்கணும். இதுக்கு வெறும் மிளகாய் தூள் வந்து சேர்க்க வேண்டாம். நான் வந்து 1.25 டீஸ்பூன் அளவுக்கு நான் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்க காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. அதுக்காக குறைவான அளவுக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. மீடியமா இருந்ததுன்னா நல்லா இருக்கும். நாம சேர்த்து இருக்கிற அளவு வந்து கரெக்டான அளவாக இருக்கும். சேர்த்துட்டு லைட்டா இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணிட்டுட்டு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு இது போலவே இடையிடையே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்பதான் இந்த மசாலா இந்த பூசணிக்காயில நல்லா ஒட்டி வரும். பாருங்க, நம்ம சேர்த்து இருக்க தண்ணி வந்து கரெக்டான அளவா இருக்கு. ஒரு சில பூசணிக்காய் பாத்தீங்கன்னா அதுலயே வந்து அதிகமான நீர் விட்டு வருங்க. அதனால வந்து நீங்க பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்குங்க. இது போல இடையிடையே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இல்ல வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னு நினைச்சீங்களன்னா 2 டம்ளர் அளவுக்கு நீங்க வந்து தண்ணி சேர்த்துக்குங்க. அது கரெக்டா இருக்கும். நான் வந்து இது பிசைஞ்சு சாப்பிடுற மாதிரி நான் செய்யறதுனால 1 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். வெறுமனாவும் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்போ வந்து மீடியமான ஃப்ளேம்ல வந்து நான் வச்சுக்கிட்டு இது போல மூடி ஒன்று மூடி போட்டு விட்டுக்கிட்டேன். ஒரு 2 மினிட்ஸ் ஒன் டைம் வந்து ஓப்பன் பண்ணி கிளறி கிளறி விட்டுக்குங்க. கரெக்டா இருக்கும். இல்லைன்னா அடி பிடிச்சிடும். பாருங்க, இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்திருக்க தண்ணி எல்லாம் முழுமையா அப்சர்வ் பண்ணிடுச்சு பாருங்க. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இந்த ஸ்டேஜ்ல நம்ம கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கின வெங்காயம் பூண்டும் இதோட நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப நைஸா வந்து அரைச்சிருக்க கூடாது. இந்த அளவுக்கு வந்து கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இதையுமே வந்து லைட்டா இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்பதான் இந்த பச்சை வாடை எல்லாம் போயிட்டு நல்லா டேஸ்டியா இருக்கும். ஜஸ்ட் வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த பூசணிக்காய் உடையாத அளவுக்கு நீங்க பாத்துக்குங்க. இது 2 மினிட்ஸ் நல்லா வந்து அதுலயே வதங்கி வரட்டும். பாருங்க, ஒரு 2 மினிட்ஸ் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கிட்டோம். இந்த ஸ்டேஜ்ல நான் வேர்க்கடலையே இது போல கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இதுல சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து வேர்க்கடலையோட டேஸ்ட் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சமா மீதம் வச்சிருக்கேன். சப்போஸ் பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. சிம்பிளான முறை தாங்க, ஆனா டேஸ்ட் ரொம்பவே அருமையா இருக்கும். அதிகமான மசாலா வேணாம் அப்படின்னு நினைச்சீங்களான்னா லைட்டா சேர்த்துக்குங்க. இல்ல மசாலா வந்து பிடிக்கும்னு நினைச்சீங்களான்னா நான் சொன்ன அளவை எடுத்துக்குங்க, கரெக்டா இருக்கும்.
பாருங்க, நான் வந்து 1/4 கிலோ அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருந்தேன். கொஞ்சம் மீத வச்சிருக்கேன். எனக்கு 200 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை சரியா போயிடுச்சு. மீதமா இருக்கிறது நான் வேர்க்கடலை சட்னி வந்து நான் சேர்த்துக்குவேன். அதனால எப்பவுமே வந்து நீங்க சேர்க்கும் போது கொஞ்சம் மீதம் வச்சுட்டு சேருங்க, அது கரெக்டா இருக்கும். பாருங்க, நம்ம சேர்த்து விட்டுக்கிட்டோம். இப்போ வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு இதுலயே வந்து குக் ஆகட்டும். சிம்மில் வச்சுக்கோங்க. இப்ப சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு விட்டுருங்க. அந்த நம்ம சேர்த்திருக்க வெங்காயம், பூண்டு, இந்த வேர்க்கடலை எல்லாம் அதுலயே வந்து நல்லா குக் ஆயிட்டு வரட்டும். சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்க, ஒரு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். அந்த ஆவிலேயே நல்லா வந்து வெந்து வந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு தாராளமா நீங்க கொத்தமல்லியிலேயே சேர்த்துக்குங்க. இதுதான் வந்து மெயினான பொருட்கள் நமக்கு. இந்த கொத்தமல்லி எவ்வளவு சேர்க்குறீங்களோ அவ்வளவு டேஸ்டியா இருக்குங்க சாப்பிடும் போது. கண்டிப்பா இதை நீங்க சேர்த்தே ஆகணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. சாப்பிடும் போது அந்த கொத்தமல்லியோட வாசம் இருக்கு பாருங்க, அப்படி இருக்கும், ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நல்லா இது போல சேர்த்து விட்டுருங்க. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இதுலயே வந்து நல்லா தம் ஆன மாதிரி இருக்கட்டுங்க. பிறகு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. எல்லா பொருட்களும் வந்து நல்லாவே அந்த ஆவிலேயே நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு சுட சுட சாதத்தோட சர்வ் பண்ணிக்கினா ரொம்பவே டேஸ்டியான பூசணிக்காய் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க, இதை வெறுமனாவும் நம்ம எடுத்து சாப்பிடலாம், அவ்வளோ அருமையா இருக்கும். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இதை நீங்க கேழ்வரகு களி இல்லைன்னா வந்து இந்த கம்புல செஞ்ச கம்ம ரொட்டிங்க, ரொட்டி வகைங்களுக்கு எல்லாமே வந்து சூப்பரா இருக்குங்க. இது பெரும்பாலும் வந்து சாதத்துல பெசரி சாப்பிட்றதுக்கும் அருமையா இருக்கும்.
இந்த பூசணிக்காய் ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channelக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.